இந்த காலத்து குழந்தைகளை வளர்க்கறதுக்கு பல வல்லுநர்களும் மருத்துவர்களும் பெத்தவங்களுக்கு அறிவுரை சொல்ல ஒரு நீண்ட பட்டியலே வச்சிருக்காங்க. ஆனா இந்த கதையை கேட்டு முடிக்கும் போது நீங்க பண்ண வேண்டியது இல்ல பண்ணக்கூடாதது ஒரே ஒரு விஷயம்தான் உங்களுக்கே புரியும். அந்த ஒரு விஷயம் என்னங்கிறத கேட்கலாம் இந்த கதையின் வழியாக. இந்த கதையை கேட்கறதுக்கு முன்னாடி உங்க பிள்ளைகள் கிட்ட உங்களுக்கு பிடிக்காத குணம் என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல போட்டுட்டு அப்புறம் இந்த கதையை கேளுங்க. எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் திவ்யதர்ஷினி. இது மகாபாரதத்தின் வனப்பருவத்தில் வரும் இல்வலன் வாதாபியின் கதை. அஜமுகி அப்படின்னா ஆட்டின் முகம் கொண்டவள்னு அர்த்தம். சூரபத்மன், சிங்கமுகன், தாரகாசுரன் ஆகிய அசுரர்களின் சகோதரி தான் இந்த அஜமுகி. இவளுக்கு சின்ன வயசுல இருந்தே முனிவர்களை கஷ்டப்படுத்தி அதுல சந்தோஷப்படுறதுல அவளுக்கு ஒரு தனி சுகம் இருந்தது. அவ வளர்ந்து பெரியவளாகி திருமண வயசு வந்த அப்புறம் கூட அவளுடைய இந்த குணம் மாறவே இல்லைங்க. முனிவர்களை தேடி பிடிச்சு ஏதாவது ஒரு விதத்துல அவங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டே தான் இருந்தா. அப்படித்தான் ஒரு முறை கானகத்துக்குள்ள அவ உலாவிக்கிட்டு இருந்த போது துர்வாச முனிவருடைய ஆசிரமத்தை பார்த்தா. அங்க உட்கார்ந்து தவம் பண்ணிக்கிட்டு இருந்த துர்வாச முனிவரை பார்த்ததும் மற்ற முனிவர்களை மாதிரி இவரை கஷ்டப்படுத்தணும்னு அவளுக்கு தோணல. அதுக்கு பதிலா அவரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டா. ஆசைப்பட்டதோட நிக்காம நேரா அவர்கிட்ட போய் தன்னுடைய விருப்பத்தையும் சொன்னான். அதை கேட்ட முனிவரோ, அரக்கியான உன்னை நான் எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும், உடனே இந்த இடத்த விட்டு போயிரு, என்னை தொந்தரவு பண்ணாத அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாரு. ஆனா அடுத்தவங்க சொல்றத அவ்வளவு சீக்கிரம் கேட்டுருவாளா அஜமுகி? அன்னையிலிருந்து தினமும் அவருடைய ஆசிரமத்துக்கு போய் தன்னை கல்யாணம் பண்ண சொல்லி கேட்கறதையே ஒரு வேலையா வச்சிருந்தா அஜமுகி. ஒரு கட்டத்துல திரும்ப திரும்ப தன்னை தேடி வந்துகிட்டு இருக்கிற இவளை பார்க்கும்போது துர்வாச முனிவருக்கு ஒரு பரிதாபம் ஏற்பட்டுச்சு. அந்த பரிதாபத்துல மனசு மாறி அவளை கல்யாணமும் பண்ணிக்கிறாரு. இவங்களுக்கு இல்வலன், வாதாபி அப்படின்னு ரெண்டு ஆண் குழந்தைகள் பிறக்கிறாங்க. தன் தாயான அஜமுகிய போலவே ஆட்டின் முகம் கொண்டு பிறக்கிறான் வாதாபி. இல்வலன் தன்னுடைய தந்தை துர்வாச முனிவர் மாதிரி இருந்தான். ஆனா அவங்க ரெண்டு பேர்த்துடைய குணமும் தன்னுடைய அம்மா மாதிரியே இருந்தது. அவங்களால பாதிக்கப்பட்ட முனிவர்கள் எல்லாம் துர்வாசர்கிட்ட போய் முறையிடுறாங்க. துர்வாசரும் இவங்க ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு எவ்வளவோ கண்டிக்கிறாரு. இப்படித்தான் வாழணும், இப்படித்தான் நடந்துக்கணும்னு எவ்வளவோ அறிவுரை சொல்றாரு. ஆனா இவங்க ரெண்டு பேரும் கேட்கறதா இல்லை.
ஒரு கட்டத்துல இல்வலனும் வாதாபியும் அவங்க தந்தையுடைய தவ வலிமை எல்லாத்தையும் தாங்க வாங்கிட்டா தங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் அவங்களே சாதிச்சுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அவர்கிட்ட அவங்களுடைய விருப்பத்தையும் தெரிவிக்கிறாங்க. ஆனா துர்வாசர் அதுக்கு சம்மதிப்பாரா? முடியாதுன்னு சொல்லிட்டாரு. இதனாலேயே அடிக்கடி தந்தைக்கும் மகன்களுக்கும் சண்டை வந்துகிட்டே இருந்தது. ஒரு நாள் ரொம்ப ஆத்திரப்பட்ட துர்வாச முனிவர், முனிவர்களை துன்புறுத்தும் அசுரகுணம் கொண்ட உங்களுக்கு ஒரு முனிவர் கையால தான் அழிவு ஏற்படும் அப்படின்னு சாபம் கொடுத்துட்டு அங்கிருந்து போயிடுறாரு. தந்தை கிட்ட இருந்து இப்படி ஒரு சாபத்தை வாங்கினதுக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேருக்கும் முனிவர்கள் மேல இருக்கிற வெறுப்பு இன்னும் அதிகமாச்சு. இனிமேல் அந்த எல்லா முனிவர்களையும் அழிக்கணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. தவ வலிமை கொண்ட முனிவர்களை அழிக்கிறது சாதாரண விஷயமா? அதனால தங்களுக்கு அந்த சக்தியை கொடுக்கும்படி வேண்டி பிரம்மனை நோக்கி தவம் இருக்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்களுடைய நோக்கத்தை புரிஞ்சுக்கிட்ட பிரம்மதேவன் அதை கண்டுக்காம புறக்கணிச்சுக்கிட்டே வந்தாரு. ஒரு கட்டத்துல இல்வலனுக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. பிரம்மதேவனே, இவ்வளவு பண்ணியும் எங்க தவத்தை நீங்க ஏற்கவே இல்லை. தோ கடைசி முயற்சியா என் தம்பியையே உங்களுக்கு பலி கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லி வாதாபியை வெட்டி அந்த வேள்வி தீயில தள்ளி விட அவனும் அந்த நெருப்பிலேயே எரிஞ்சு சாம்பலா போனான். இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த பிரம்மதேவன் தன் சொந்த சகோதரனையே இவன் பலியிட்டுட்டானே, இதுக்கு மேலேயும் இவனை புறக்கணிக்க முடியாது அப்படின்னு முடிவு பண்ணி அவன் முன்னாடி வந்து காட்சி கொடுக்கிறாரு. பிரம்மனை பார்த்த இல்வலன் இரண்டு வரங்களை கேட்கிறான். ஒன்னு, தன் சகோதரனான வாதாபி உயிரோட வரணும். ரெண்டாவது, முனிவர்களை எல்லாம் அழிப்பதற்குண்டான வரமும் வேண்டும் அப்படின்னு கேட்கிறான். ஆனா பிரம்மதேவன், இல்வளவா, உன் சகோதரனை உயிர்ப்பிச்சு கொடுக்கிறேன், ஆனா தவம் செய்து வலிமைகளை பெற்ற முனிவர்களை அழிக்கிறதுக்கு எந்த வரத்தையும் என்னால தர முடியாது, நீ வேணா வேற ஏதாவது வரத்தை கேளு அப்படின்னு சொல்றாரு. அந்த முதல் வரத்தின்படி பிரம்மதேவன் வேள்வி தீய பார்த்து, வாதாபி எழுந்து வா அப்படின்னு சொன்னதும் முன்ன எப்படி இருந்தானோ அப்படியே உயிரோட வெளியில வந்தான் வாதாபி. இதை பார்த்ததும் இல்வலனுக்கு ஒரு வித்தியாசமான யோசனை தோணுச்சு. சுவாமி, எதிர்காலத்துல வாதாபி இறந்து போனாலும் நான் கூப்பிட்டதும் அவன் திரும்பி உயிரோட வரணும், அப்படி ஒரு வரத்தை எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்குறான். இந்த வரத்தோடைய விளைவுகளை தெரியாத பிரம்மாவும் வரத்தை கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து கிடைச்ச வரத்தை வச்சு முனிவர்களை அழிப்பதற்காக ஒரு வழியை கண்டுபிடிக்கிறாங்க. அதன்படி ரெண்டு பேரும் சிவனடியார்கள் மாதிரி வேஷம் போட்டுட்டு காட்டுக்குள்ள சுத்தி திரிவாங்க. வழியில ஏதாவது முனிவர்கள் வந்தா தங்களை சிவனடியார்னு அறிமுகப்படுத்திக்கிட்டு முனிவர்களுக்கெல்லாம் தொண்டு செய்யறதுக்காகவே அவங்க இருக்கிறதாகவும் தங்களோட வேண்டுகோளை ஏத்துக்கிட்டு அவங்க வீட்டுக்கு சாப்பிட வரும்படியும் கூப்பிடுவாங்க. இந்த முனிவர்களும் அதை நம்பி ஆத்துக்கு போய் குளிச்சுட்டு அவங்களுடைய அனுஷ்டானங்களை எல்லாம் முடிச்சுட்டு வர்றதுக்குள்ள இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போய் இல்வலன் வாதாபியை வெட்டி உணவா சமைச்சு வச்சிருவான்.
முனிவர்களுக்கு இந்த விருந்து உபச்சாரம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இல்வலன் ரொம்ப சந்தோஷமா, வாதாபி எழுந்து வா அப்படின்னு கூப்பிடுவான். உடனே முனிவர்களுடைய வயிற்றுக்குள்ள உணவாக இருந்த வாதாபி அவங்க வயித்தை கிழிச்சுக்கிட்டு வெளியில உயிரோட வருவான். ஆனா முனிவர்களோ இறந்து போயிருவாங்க. இப்படியே இவங்க ரெண்டு பேரும் பல முனிவர்களை கொன்னு குவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே போய்கிட்டு இருந்த சமயத்துல தான் ஒரு நாள் ரெண்டு பேரும் எப்பவும் போல சிவனடியார் மாதிரி காட்டுக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்காங்க. இவங்க எதிரில் குள்ளமா ஒரு முனிவர் வராரு. வழக்கம் போல அவரையும் போய் விருந்துக்கு கூப்பிடுறாங்க. அவரும் வர்றதுக்கு சம்மதிக்கிறாரு. இல்வலன் வாதாபியை வெட்டி உணவுல பரிமாறுறான். வந்த முனிவரும் ரொம்ப திருப்தியா சாப்பிட்றாரு. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம், ஆமா ரொம்ப நேரமா பார்க்குறேன், எங்க வாதாபியை காணோம் அப்படின்னு கேட்குறாரு. இதை கேட்டு ரொம்ப சந்தோஷத்துல சிரிச்ச இல்வலன், வாதாபி எழுந்து வா அப்படின்னு கூப்பிடுறான். ஆனா அங்க ஒரு சத்தத்தையும் காணோம். வாதாபி எழுந்து வா அப்படின்னு இன்னும் சத்தமா கூப்பிடுறான். ஆனா வாதாபி வரவே இல்லை. அவனுக்கு அங்க என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியல. அப்பதான் அங்கிருந்த முனிவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, உன் சகோதரன் வாதாபி என் வயிற்றுக்குள்ளேயே ஜீரணமாகிட்டான். அவனால இனிமேல் வெளியில வர முடியாது. இனி நீயும் முனிவர்களை விருந்துக்கு கூப்பிட்டு கொல்ல முடியாது அப்படின்னு சொன்ன அந்த முனிவர் வேற யாரும் இல்ல, அகத்திய மாமுனிவர். மற்ற முனிவர்களை எல்லாம் ஏமாத்தின மாதிரி அகத்தியரை ஏமாத்த முடியுமா? இவங்க ரெண்டு பேரும் வந்து அவரை விருந்துக்கு கூப்பிடும் போதே தன்னுடைய தவ வலிமையால இவங்க என்னெல்லாம் காரியம் பண்ணியிருக்காங்க, இவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னு அகத்தியருக்கு நல்லாவே புரிஞ்சுது. அதனால சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அவனை ஜீரணம் பண்ணிடுவாரு. இதை கேட்டு கோபமடைஞ்ச இல்வலன் அகத்தியரை தாக்க முற்படுவான். அகத்தியரோ தன் கையில் இருந்த ஒரு தர்ப்ப புல்லை எடுத்து சிவபெருமான வேண்டி இல்வலன் மீது வீச அந்த தர்பை ஒரு ஆயுதமாக மாறி இல்வலனை கொன்னுட்டதா கந்த புராணம் சொல்லுது. ஆனா இதே கதை முடிவுல இல்வலன் திருந்தி அகத்தியர்கிட்ட மன்னிப்பு கேட்டதா வியாசர் எழுதிய மகாபாரத பதிவுல இருக்கு. இந்த அசுரர்களின் தந்தையான துர்வாச முனிவரின் சாபத்தின்படி முனிவர்களை துன்புறுத்திட்டு வந்த அவங்களுக்கு ஒரு முனிவர் கையாலேயே அழிவு ஏற்பட்டுச்சு. குழந்தைகள் எல்லாருமே நாம சொல்லி கொடுக்கறத கேட்டு வளர்றதை விட நாம எப்படி இருக்கோங்கிறத பார்த்து தான் வளர்றாங்க. என்னதான் துர்வாச முனிவர் அவருடைய மகன்களுக்கு படிச்சு படிச்சு அறிவுரை சொன்னாலும் அவங்க கூடவே இருந்த அவங்க அம்மா நடவடிக்கைகளை பார்த்தே வளர்ந்த அவங்க ரெண்டு பேரும் அதே குணத்தோட தான் இருந்தாங்க. இதே மாதிரி தாங்க நம்ம வீட்டு குழந்தைகளும். நாம் என்ன வார்த்தைகள் பேசுகிறோம், சக உயிர்களை நாம் எப்படி நடத்துகிறோம், எவ்வளவு கருணையோடு இருக்கோம், வாழ்க்கையில் எந்த விஷயங்களுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்குறோங்கிறத எல்லாமே பார்த்து பார்த்து தான் வளர்றாங்க.
நாம் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். எப்படிப்பட்ட மனிதர்களாக அவங்க ஆகணும்னு நினைக்கிறோமோ அப்படிப்பட்ட மனிதர்களாக நாம் வாழ்ந்தாலே போதும். ஆனால் ஒன்று, இந்த பொறுப்பு அம்மாவுக்கோ இல்லை அப்பாவுக்கோ மட்டும் இல்லை. வீட்டில் 10 பேர் இருந்தாலும் அந்த 10 பேருடைய நடவடிக்கையும் அந்த குழந்தைய செதுக்கும். நான் கமெண்ட்ல போட சொன்னேன் இல்லையா, உங்கள் குழந்தைகிட்ட உங்களுக்கு பிடிக்காத அந்த குணம் எங்கே இருந்து வந்ததுன்னு யோசிச்சு பாருங்க. கண்டிப்பாக அது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தர் நடந்துக்கிற விதத்தில் தான் இருக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். நம்ம சேனலில் கதைகள் போட்ட உடனேயே உங்களுக்கு தெரியணும்னா, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நம்மளோட வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் பின்டு கமெண்ட்லேயும் இருக்குது. இது போன்ற மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் திவ்யதர்ஷினி. நன்றி.